இஸ்ரேலை நோக்கி ஏமன் நாட்டில் இருந்து ராக்கெட்டுகள் வீச்சு, சுட்டு வீழ்த்திய அமெரிக்க போர்க்கப்பல். ஏமன் நாட்டில் இருந்து இஸ்ரேலை நோக்கி தரையில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும் 3 ராக்கெட்டுகள் மற்றும் ட்ரோன்கள் வீசப்பட்ட நிலையில் அவற்றை தங்களது போர்க்கப்பல் சுட்டு வீழ்த்தியதாக அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் அறிவித்துள்ளது. இஸ்ரேலை பாதுகாக்க செங்கடலில் அமெரிக்காவின் USS Carney போர்க்கப்பல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் அந்நாட்டின் தலைநகர் சனா உள்ளிட்ட நாட்டின் கணிசமான பகுதிகளை கைப்பற்றி ஆட்சி செய்து வருகின்றனர். இவர்களுக்கு ஈரான் ஆதரவு கொடுத்து வருகிறது. இவர்கள் மீது அமெரிக்காவின் ஆதரவுடன் சவுதி அரேபியா மற்றும் ஏமன் அரசு படைகள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேல் காசாவுக்குள் நுழைந்தால் ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் தாக்குதல் நடத்துவார்கள் என ஈரான் கூறியிருந்தது. இந்த நிலையில் திடீரென செங்கடலுக்கு மேல் ராக்கெட்டுகள், ட்ரோன்கள் பறந்து செல்வதை கண்ட அமெரிக்க போர்க்கப்பல் அதனை சுட்டு கடலில் வீழ்த்தியதாக கூறியுள்ளது. இதன் மூலம் இஸ்ரேலுக்கு புதிய சவால்கள் எழுந்துள்ளன.